தாலி பாக்கியம் பாகம் முப்பத்தி ஒன்பது. பூசூட்டல், வளையல் போடுதல், நலுங்கு, அன்பரசிக்கு திருஷ்டி சுற்றி போடுவது என எல்லாம் முடிந்து விருந்தும் முடிந்தது. வீட்டு மக்கள் மட்டும் நிம்மதியாக அமர்ந்த தருணம் மெல்ல புகைந்தது மாமியார் மருமகள் சண்டை. ஏண்டி உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது எல்லார் முன்னாடியும் புருஷனை பேர் சொல்லி கூப்பிடாதேன்னு பூமாத்தா கோபமாக கேட்க தேவகி கொஞ்சம் கொஞ்சமே. கொஞ்சம்தாங்க அதிகப்படியாக சாப்பிட்டு விட்டதால் ஜீரணமே ஜீரணமாக வேண்டுமே என்று செல்வன் பக்குவமாக மடித்து கொடுத்த வெற்றிலையை வாயில் போட்டு மென்ற தேவகி வெற்றிலைச் சாறை விழுங்கிவிட்டு மிச்சம் கொஞ்சம் உதட்டோரம் வழிய கூப்பிட்டா என்னவாம்? என் புருஷனை நான் கூப்பிடுறேன் என்னமோ உன் புருஷனை பேர் சொல்லி கூப்பிட்ட மாதிரி சலிச்சுக்கிற. ஏகத்தாளமாக வந்தது தேவகியின் வார்த்தைகள். என்னது என் புருஷனையும் கூப்பிடுவியா என்று பூமாத்தாள் அதிர ஏன் கூப்பிடுவேனே என் மாமனார் பேர்தானே கூப்பிட்டா என்ன என்றவள் செல்வன் பக்கம் திரும்பி உங்க அப்பாரு பேரு மாணிக்கம்தானே என்று கேட்க ஆமாம் தேவகி என்று வேகமாக தலையசைத்தான். இப்பெல்லாம் செல்வன் இந்த மாதிரி ஆமாம் சாமி போடுறது கூட நல்லாதாங்க இருக்கு. எல்லாரையும் வழி அனுப்பிவிட்டு வந்த சண்முகம் செல்வனை பார்த்து எப்படி மாப்பிள்ள சமாளிக்கிற என்று கேட்க செல்வன் ஒரு அசட்டு சிரிப்புடன் ரொம்ப சிம்பிள் மச்சான். பகல்ல அம்மா காலில் விழுந்துடுவேன். இரவுல பொண்டாட்டி காலில் விழுந்துருவேன். ஏதோ பொழப்பு நிம்மதியாக போய்கிட்டு இருக்கு மச்சான் என்று செல்வன் சொல்ல சண்முகம் ரொம்பவே வருத்தமாக உண்மையா மானஸ்தன்னு நினைச்சேன் மாப்பிள்ளை என்று கூற செல்வன் பக்கென்று சிரித்து மானஸ்தனா நானா இப்படியெல்லாம் தப்பு கணக்கு போடாத மச்சான். எங்க கல்யாணம் ஆனவங்கள யாராவது மானஸ்தன்னு கை தூக்க சொல்லு பார்க்கலாம். எவனும் தூக்க மாட்டான். உங்க லட்சணம் உங்க வீட்டிலேயே நாலு நாள் தங்கி பார்த்தா தெரியும் என்று செல்வன் சொன்னதும் நானெல்லாம் அப்படி இல்லப்பா நான் மிரட்டினா அன்பு பயப்படும் என்று சண்முகம் சொல்லும்போதே ஒரு சிறு பெண் வந்து அன்பு அக்கா உங்களை வர சொல்லுது என்று சொல்ல சண்முகம் விழுந்தடித்து கொண்டு ஓடினான். ஏங்க ராவெல்லாம் கண்ணு முழிச்சது எனக்கு தூக்கம் வருது. அந்த ரூமில் போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன். எல்லாரும் கிளம்பும்போது என்னை எழுப்புங்க என்று கூறிவிட்டு தேவகி செல்ல சரிம்மா நீ போய் தூங்கு என்றவன் எவனும் பின்னாலேயே போனான். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா செல்வனும் உள்ளே போய் தேவகிக்கு காலை அமுக்கி விட்டு தூங்க வைப்பான்னு சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா நம்ம பையன் மென்மையாக வருடி கொடுத்து தூங்க வைப்பான்னு சொல்கிறேன். சரிங்க ஒன்றுட்டு ஐம்பது காசு பந்தயம். ஆனாலும் இந்த பயலை நம்பி இவ்வளவு பெரிய தொகையை பந்தயம் கட்ட பயமாகத்தான் இருக்குது. சரிங்க இந்த மானஸ்தான் மேட்டருக்கு வருவோம். எவ்வளவோ நமக்காக செய்யும் எதுக்கோ நம்மளுக்காகவும் விட்டு கொடுத்து போகும் பொண்டாட்டிக்காக இந்த பாழா போன மானம் மண்ணாங்கட்டியை விடக்கூடாதா? விட்டுட்டு கை கட்டி பவ்யா மாமா நின்று தான் பாருங்களேன். அப்புறம் பொஞ்சாதியோட கவனிப்பே பலமாகத்தான் இருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான மேட்டருங்கோ. இந்த செல்வன் பையன் எப்போலேருந்து இந்த மாதிரி பம்ம ஆரம்பித்தான்? நான் நினைக்கிறேன் மஞ்சுளாவுக்கு தேவகி விளக்கமாத்தால மந்திரிச்சாளே அப்போ இருந்து தாங்க இந்த செல்வன் கிட்ட இப்படி ஒரு ராஜாக்களை பொருந்திய மாற்றம் வந்திருக்கும். ஆரம்பத்திலேயே சூத்திரத்தை கற்றுக்கிட்ட இந்த செல்வன் நல்லா வருவானுங்க. இந்த செல்வன் ரொம்ப நல்லா வருவான். தேவகி கால்களின் தண்டை ஒழிக்க முன்னால் செல்ல கையில் பட்ட ஸ்டீல் பிளாஸ்க் மறு கையில் வெற்றிலை பெட்டியும் செல்வன் கம்பீரமாக பின்னால் சென்றான். அட இது கூட நல்லாத்தான் இருக்குப்பா. ஒரு வழியாக தேவகியும் செல்வனும் தங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். அப்போது தண்ணீர் குடிக்கப் போக திடீரென்று தேவகி மயங்கி விழுந்தாள். துடித்துப் போனான் செல்வன். தேவகிக்கு தண்ணீர் கொடுத்து சுவரில் தூக்கி சாய்த்து வைத்துவிட்டு ஓடினான் தன் தாய் வீட்டுக்கு. தன் மகன் மூச்சு வாங்க ஓடி வந்ததைக் கண்டு என்னடா மகனே என்றாள். அம்மா தேவகி மயங்கி விழுந்துட்டாம்மா சீக்கிரம் வா அம்மா என்றான். பூமாத்தாளும் அறக்க பறக்க ஓடினாள். தன் மருமகளை வந்து பார்த்து தண்ணீர் தெளித்து எழுப்பி உட்கார வைத்தாள். தேவகி கண் விழித்து பார்த்தாள். என்னடி ஆச்சு உனக்கு என்றாள். தெரியல அத்தை என்றாள். உடனே பூமாத்தாள் தேவகியின் கையை பிடித்து பார்த்தாள். முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். டேய் செல்வா நீ அப்பா ஆகப் போற என்றாள். உடனே செல்வா தன் மனைவியையும் அம்மாவையும் கட்டி அணைத்தான். சுபம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.